தர்மத்தில் மிகச்சிறந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, பசித்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது. இன்னொன்று, நம்ம தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ எல்லாருக்குமே நம்மளுடைய சலாமை சொல்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லும் போது உங்கள் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம பசித்தவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னோ, நான் இத்தனை நோன்பு வைக்கிறேன் அப்படின்னோ நான் இறைவன்கிட்ட கேட்கல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சாப்பாடு கொடுக்குறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நோன்பு வைக்கிறேன். அப்படி தான் நான் நேர்ச்சை செஞ்சுக்கிட்டேன். இப்போவும் சாப்பாடு கொடுக்கறதுக்கு முஸ்லீமு, ஹிந்து, கிறிஸ்துவர் அப்படின்லாம் கிடையாது. யார் யார் பசித்தவங்களோ, வெயிலில் உட்காந்து வேலை செய்கிறவங்க எல்லாருமே ஏழைங்க தான். இப்போ எல்லாருமே நான் வெயிலில் உட்காந்து வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்தாச்சு. இன்றைக்கி சாப்பாடு என்னான்னு பார்த்தீங்கன்னாக்கா நெய் சோறு ஆக்கியிருக்கிறேன். ஒரு 20 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நெய் சோறு இதில் இருக்குது. நம்ம இதில் வீட்டில் வச்சு சாப்பிடும் பொழுது ஒரு 5 பேர் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்லாம். இதையே நம்ம பாக்ஸில் வச்சு கொடுக்கும்போது கொஞ்சம் கூடுதலான அளவில் தான் நம்ம கொடுக்கணும். அவங்க சாப்பிடும்போது வயிறு ஃபுல்லாக நமக்கு வயிறு நிறைஞ்சி சாப்பிடணும். அந்த அளவுக்கு நம்ம பாக்ஸில் வச்சு சாப்பாடு கொடுக்கணும். இந்த நெய் சோறுக்கு நான் சிக்கன் கிரேவி மாதிரி செஞ்சு வச்சுருக்கிறேன். இந்த சிக்கன் கிரேவி ஒரு 2 கிலோ அளவில் சிக்கன் கிரேவி செஞ்சுருக்கிறேன். 2 கிலோ சோறுக்கு நம்ம 2 கிலோ சிக்கன் போட்டிருக்கிறேன். இப்போ அடுத்ததாக தால்ச்சா போட்டிருக்கிறேன். தால்ச்சா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், முஸ்லீம்ஸ் அப்படின்னாவே தால்ச்சா தான் போடுவோம். இப்போ அதனால் நான் தால்ச்சா போட்டிருக்கிறேன். கத்திரிக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு இதெல்லாம் போட்டு நான் தால்ச்சா போட்டிருக்கிறேன். இதில் மட்டன் போட்டும் போடலாம், நம்ம சிக்கன் போட்டும் நம்ம தால்ச்சா போடலாம். இப்போ அடுத்ததாக என்னோடய ஹஸ்பண்ட் சாப்பிட்றதுக்காக வேண்டி தனியாக ஒயிட் ரைஸ் மட்டும் கொஞ்சம் குழவா ஆக்கி வச்சுருக்கிறேன். அது கூடவே இப்போ சொரைக்காய் கூட்டு செஞ்சு வச்சுருக்கிறேன். இதில் சிக்கனும் கொஞ்சம் வெஜிடபிளும் போட்டு காரம் இல்லாமல் அதையும் சமையல் பண்ணி வச்சுருக்கிறேன். இவ்வளோ தான் இன்றைக்கி சாப்பாடு. நம்ம எல்லாருமே சமைக்கும்போது உப்பு, காரம், எண்ணெய் இதெல்லாம் அதிகமாக சேர்க்காம ஒரு லிமிட்டாக ஒரு அளவுக்கு நம்ம சாப்பாடு செய்யலாம். நம்ம யூஸ் பண்ணுற சமையல் எண்ணெய் கூட நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். தேங்காய் எண்ணெயை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கெட்ட கொலஸ்ட்ராலும் அதில் கிடையாது. அதனால் நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் இது எல்லாத்தையும் நான் சமையல் பண்ணியிருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு நம்ம ஏழைங்களுக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு என்னோடய இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். ஒரு சின்ன பேரிச்சம்பழத்தை நீங்கள் தர்மம் செஞ்சாவது நரக நெருப்பிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் அப்படின்னு எங்கள் முகமது நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை இது போல் சமைச்சு நீங்கள் கொடுக்கலாம்.
இது போல் நம்ம பாக்ஸில் வச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கும் எடுத்து சாப்பிட்றதுக்கும் வசதியாக இருக்குது. அதுவே அவங்க அதை பையிலையும் எடுத்து வீட்டுக்கும் வச்சு எடுத்துகிட்டு போனாங்க. அதனால நம்ம இது போலையும் பாக்ஸில் கொடுக்கலாம். இந்த பாக்ஸ் பார்த்திங்கனாக்கா மொத்தமாக நம்ம வாங்கும்போது 5 ரூபா விலைக்கு வருது. இதுவே நம்ம லூஸில் சின்ன கடையில் நம்ம வாங்கும்போது 7 ரூபா வருது. அதனால் நம்ம சாதாரணமாக ஒரு இலையில வச்சு மடித்து கொடுக்குறதா இருந்தாலும் கொடுத்துக்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?